சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது, எது எப்படி இருக்குது அதெல்லாம் மறந்துடுங்க. இந்த வாரம் வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா அப்படியே பாட்டு பாட்டிருப்பாங்கல்ல, நான் ராஜா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ராஜா ராஜா எப்படி இருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க வந்து தெளிவாக முடிவு பண்ணி அந்த நாட்டை வந்து காப்பாற்றணும், அதுதான் அவரோட வேலை. மற்றபடி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவங்களுக்கு வந்து பயங்கர கம்ஃபர்ட் ஜோனில் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த ராஜா பதவிக்கு போகிறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுவீங்க, அந்த எஃபர்ட் எல்லாம் நீங்கள் முன்னாடியே போட்டிருக்கீங்க. இதை வந்து அதை என்ஜாய் பண்ணக்கூடிய டைம், அதை அச்சீவ் பண்ணதை சக்ஸஸை வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய டைமாக வந்து இந்த வாரம் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஒவ்வொரு பிளானிங்கும் வந்து உங்களோட லைஃப்பில் ரொம்ப பெட்டரான விஷயத்தை எடுத்துகிட்டு போவோம். இதுக்கு மேலே ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு இந்த வாரம் என்னென்னா, எந்த விதமான போட்டிகள் பொறாமைகள்ல இருந்து அவங்க கிட்ட எல்லாம் இருந்து அந்த சில மனிதர்கள் கிட்ட எல்லாம் இருந்து நீங்கள் பயங்கர ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. அதனால பயங்கர சேஃப் ஜோனில் இருக்கீங்க. இந்த சேஃப் ஜோனை வந்து நம்ம தூங்கி டைம் பாஸ் பண்ணியும் என்ஜாய் பண்ணலாம், இல்லை இன்னும் பெட்டரான முடிவு எடுத்து உங்களோட லைஃபோட க்ரோத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான angel number triple five, comment செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். Thank you.